ஐயா, வராம கதவை அடைச்சாம வந்துட்டேனா கோழி வீட்டுக்குள்ள வந்து எனத்தெல்லாம் தள்ளி போடுன்னு தெரியலையே. ஏட்டி சத்யா, ஏட்டி, ஒரு செல்லு மட்டும் அதுகளுக்கு கையில இருந்தா மட்டும் போதும், வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏட்டி, இந்த அம்மா ஏன் அலறிட்டே கிடக்குன்னு தெரியலையே. என்னம்மா? ஏட்டி, வீட்டுக்குள்ள கோழி வந்ததுமா தெரியாம இருப்ப? வெளியில வரட்டுடி கோழிய. ஆனா அத உள்ள வா வான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு நிக்கே, அதாட்டு தானே வருது. Shoe shoe shoe. என்ன தட்டி தின்னியா?
லேசு தின்னியா முட்டி? ஏன் பார்த்தா தெரியலையோ?
லேசா யார் வாங்கி கொடுத்திருப்பா? அப்பாவை வாங்கி கொடுக்கல, வேற எங்க இருந்து எடுத்து திங்கா?
என்ன டீ ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா, வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், கேட்டாலும் கொடுக்கவா போற?
வேண்டானா போ.
எங்க இருந்தாக்கா இவ எடுத்து திங்கா? ஒருவேளை நம்ம ஒளிச்சு வச்சதை கண்டுபிடிச்சிட்டாலோ? போய் பாப்போம். இல்லனா இல்ல அவளுக்கு இருக்கு. பக்கெட்ல இல்லாம மட்டும் இருக்கட்டு. என்ன பக்கெட் மூடி கிடக்கு? அவ ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்தேங்கி பக்கெட்டை திறந்துட்டுட்டுல போவா. ஒருவேளை அப்பா தான் வாங்கி கொடுத்திருக்கான். இருந்தாலும் இவ்வளவு மேல கொஞ்சம் சந்தேகமா இருக்க. கள்ளி நான் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு ஒருவேளை மூடி இட்டு இருந்தாலும் இட்டிருப்பா. திறந்து பாப்போம். என்ன இதுல உள்ள சிப்ஸா காணோம்? எரும மாடு கள்ளி இவ தான் எடுத்திருக்கா. எடுத்துட்டு பூனை போல மூடி வச்சுட்டு போயிருக்கா. இந்த அம்மாட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்ல. எரும மாடு எலி போல வந்து திருடிட்டா. அம்மாட்ட சொல்லி இவளை எப்படியாவது அடி வாங்க வச்சனும். எம்மா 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 இங்க பாரும்மா. ஏன் இப்படி கொலை ஒளிச்சிட்டே வர? எம்மா அப்பா எனக்கு ஒரு லேஸ் வாங்கி தந்தார்லாம, அதை எடுத்து அந்த பன்னி தின்னு புட்டு. லேசா? யா ஒரு chips மாதிரி இருக்காளா? யா உனக்கு தெரியவே தெரியாதோ? தெரிய மாட்டி. ஆனா அப்பா என்ன உணவு வாங்கி வந்து. எம்மா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்பா ஒரு லேஸ் வாங்கி தந்துடலாம, அதை எடுத்து எல்லாத்தையுமே தின்னு விட்டாம. ஏடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்குனதே இவ்வளவு நாள் வச்சிட்டு இருந்தா? எம்மா பசிச்சம்மா அதுல பாதி உடைச்சு தின்னுவேம்மா. அப்பப்ப பவுச்சம்மா பாதி உடைச்சு உடைச்சு தின்னுவேன். அதை எடுத்து இவ தின்னு விட்டாம. சரி சரி, அவ தானே எடுத்து தின்னா, நாளை உனக்கு நான் புதுசா வாங்கி தரலாம். ஏதாவது இப்படி சொன்னீங்க இதுதானேம்மா சொல்லுவிய? சொல்லியது தவிர செய்தியலா? பரவ எடுத்து வாங்கி தர மாட்டியா? இப்ப எல்லாம் புதுசு வேணும். அவ எதுக்கு என்னோட லேச எடுத்து தின்ன போறா? அல்லாட்ட அவளுக்கு ரெண்டு அடியாவது குடும்ப. அவ உன்னோட லேச தின்னான அவள நான் அடிச்சு கொன்னுடட்டா? காலத்தே வந்து நம்மள்ட்ட நிலையா நிக்கியது. அவளும் ஒரு வேலையும் செய்ய மாட்டாவ, நம்மளையும் செய்ய விட மாட்டாவ. அவ மட்டும் இதெல்லாம் உங்கள்ட்ட சொல்லட்டு, அதுக்கு மட்டும் என்ன அடிச்சா பறந்து வாங்க. என்ன பேசி பேசி தோசை இருந்தாச்சா, கரிஞ்சதை நீ தின்னுங்க.
ஏன் லேஸ் எடுத்து தின்னதா இல்லாம போனை பார்த்துட்டா இருக்கா? நல்லா பாருடி, அந்த போனே பாரு. இனி உன் கை இருந்தா தானே போன் பாப்பா.
ஏமட்டி மூஞ்ச ஒரு சைஸா வச்சுட்டு வாரா.
அம்மா உன்னை கூப்பிட்டாட்டி வா.
அம்மாவா? அம்மா எதுக்கு நம்மள கூப்பிட போகுது? அப்படி இருந்தாலும் அங்க இருந்து என்ன கூப்பிடுமே.
ஏட்டி அம்மா தம்பட்டி கூப்பிட்டுச்சு.
எட்டி உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். அம்மா அப்படி கூப்பிடணும்னா கிச்சன்ல இருந்தே என்ன கூப்பிடும். போனை பார்த்து பார்த்து போர் அடிச்சுது. ஏதாவது தின்னக்கு இருந்தா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் வெளியில அடக்கி மண் எடுத்து தாரம்பட்டி தின்னு.
எட்டி சத்தியா, மண்ணெல்லாம் அந்த அளவு டேஸ்டா இருக்காது டி. chips இருந்தா கொண்டு வாயா, தின்னலாம்.
ஏட்டி ஏன் பங்கு லேஸ் எடுத்து தின்னதா இல்லாம பீத்தல காட்டிட்டு இருக்கா?
நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, உன்னை யார் இவ்வளோ நாள் அதுக்குள்ள எடுத்து வச்ச சொன்னா?
ஏட்டி ஏதோ பசிச்சாம அப்பப்போ ஒண்ணு எடுத்து தின்னுவேன். அதை யாரட்டி முழுசா உன்னோட பானையில எடுத்து போட சொன்னா?
நானே நீ தின்னுவேன் தின்னுவேன்னு தான் பார்த்தேன். ஒரு நாள் ஒரு லேஸ் எடுத்து தின்னுட்டு அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு தான் இன்னொன்னு எடுத்து தின்னியா? இப்படி தின்னுட்டு இருந்தா எவனுக்கு ஆசை வராது.
ஏட்டி அப்படின்னா உனக்கு பங்கெல்லாம் நானாட்டி எடுத்து தின்னேன்.
கொடுத்தா அன்னைக்கே ஓப்பன் பண்ணி தின்னணும். இது ரெண்டு நாளுக்கு ஒருக்கா ரெண்டு நாளுக்கு ஒருக்கான்னு தின்னாங்கி.
ஒன்னா நம்பர் களவாணி.
யாருட்டி களவாணி? அதுல இருந்து பார்த்தேன் எடுத்து தின்னேன். இதுல என்ன தட்டி இருக்கு? அது வாங்க காசுலயா வாங்கினது, அப்பா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
ஏட்டி அம்மா அதான் கூப்பிட்டுச்சுன்னு சொன்னேன்ல, பரவியா சும்மா கடந்து சண்டை எடுத்து போட்டுட்டு இருக்கா.
ஆ எரும மாடு காலோடட்டி. ஆ ஏட்டி காலோடட்டி.
இன்னைக்கு உன் காலை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறா நான் மட்டும் பாரு. அம்மா கூப்பிட்டு கூப்பிட்டுன்னு சொல்லியே பரவியா மாறி மாறி பேசிட்டு இருக்கா.
எட்டி விட்டுட்டி சமட்டிடுவேன்.
ஆ எரும மாடு. ஏட்டி என்னடி செய்தியா? எப்பவும் உங்களுக்கு சண்டை தானா? எம்மா நீங்க தானே இவ என்னோட லேஸ் எடுத்து தின்னான்னு சொல்லிட்டு வர சொன்னியே. நான் எப்படி சொன்னேன்? ஆ சொல்லல தானே. இதுவே அவ உன்கிட்ட இப்படி சொல்லியிருந்தேங்கி அவள கூப்பிடு அப்படின்னு சொல்லி என்ன அடிச்சிருப்பா தானே. அதான் நான் சும்மா சொல்லி பார்த்தேன்.
எம்மா நான் ஃபர்ஸ்ட் லேஸ் எடுத்து தின்னதாவா பார்த்தாளான்னு கேளு.
ஆமாட்டி, பார்க்காமல நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். நான் என் பக்கெட்டை திறந்து வைக்க உள்ள ஒண்ணுத்தையுமே காணல. அதுல இருந்து என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கா.
இந்த வீட்ல நான் மட்டும் தான் இருக்கேனோ, வேற யாருமே இல்லையோ? வேற யாராவது எடுத்து தின்னுருப்பாவ?
வேற யாருட்டி எனக்கு அதை எடுத்து தின்ன போறா? உன்னைய. ஏட்டி நீ இந்த சைடு வா. இங்க ஒருத்தி நிக்கிறது கண்ணு தெரியலையோ? எனக்கு முன்னாடியே வச்சு அவள அடிக்க வரா. இவியலுக்கு அஞ்சு ரூபா பாக்கெட்ல ஒரு லேசுக்கு சண்டை. ஏட்டி அக்கம் பக்கம் அப்படியே போய் பாருங்க, ஏதாவது வீட்ல ஒரு அணக்கம் கேக்குதாட்டி? அவிய பாட்டுக்கு விளையாடுவாவ போவாவ, விளையாடுவாவ போவாவ, ஒரு அணக்கம் கேட்காது. இங்க மட்டும் தான் அதிசயமா டெய்லி சண்டை நடக்குது. ஏட்டி அது அவளுக்கு பொருள்னு தெரியல, வர தெரிஞ்சே ஏன் இப்படி செய்யா?
ஆ எம்மா வலிச்சிருமா, விடுமா விடு.
எடுப்பியா? இனி அவளுக்கு பொருள் ஏதாவது எடுப்பியாட்டி? எடுப்பியான்னு?
எப்பா என்ன அடி அடிச்சு விட்டா.
ஏட்டி ஏதாவது ஒண்ணு உனக்கு வாங்கி கொடுத்தா எல்லாருக்கும் கூடயும் சேர்ந்து தின்னணும் புட்டி. ஒரு வாரம் ரெண்டு வாரம்னு சொல்லி வச்சுட்டே இருந்தீங்க, யாராவது கண்ணுல கண்டா தான் தின்னுவாவ. எம்மா, நீயும் சின்ன வயசுல இப்படிதானேமா பண்ணுவ? பாட்டி உன்னை பார்த்து நிறைய சொல்லிருக்கியாவ. சின்ன வயசுல உனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தாவன்னு வையேன், எல்லாரும் தின்னுவாவ. ஆனா நீ மட்டும் ரெண்டு வாரம் மூணு வாரம்னு சொல்லி வச்சிட்டு தின்ன மாட்டியோ? <laughs> இது யார்கிட்ட உனக்கு சொன்னா? பாட்டி தாம்மா சொல்லுச்சு. போன வாரம் பாட்டி வீட்டுக்கு போனேன்ல, அப்ப நிறைய கதை சொல்லுச்சு. அதுல ஒண்ணுதான் இது. அப்பெல்லாம் நாங்க முடிய பிடிச்சு இழுத்துட்டு நல்லா சண்டை போடுவோம். ஆனாலும் பாட்டி ஒண்ணுமே கேட்காது. நாங்க கொஞ்ச நேரம் சண்டை போட்டுட்டு பரவ பேசுவோம். நீங்க அப்படியாட்டி உங்களுக்கு சண்டையை என்னால தாங்கவே முடியல. எப்படியோ உன்ன போல தானே நாங்களும் இருக்கியோம். எம்மா வேலை நடக்குமா, சோற பொங்க விடு.
என்ன கதவு மட்டும் திறந்து கிடக்கு, வீட்டில் யாரையும் காணையில? ராணியக்கா, ராணியக்கா, என்ன ராணியக்கா சோறு பொங்கியாச்சா?
பொங்கிருக்கேன் சின்ன பொண்ணு, எல்லாம் குழஞ்சி வந்துட்டு.
ஏங்கா வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தியலோ?
வேலை பார்த்தா கூட இதை கவனிச்சிடலாமே. இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு சண்டையை தீர்த்து வச்ச போனேன், அதுல எல்லாம் குழஞ்சிட்டு.
என்னைக்கா அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் சண்டை தானா?
ஆமா சின்ன பொண்ணு, மூத்தவா ஏதோ லேஸ்னு ஏதோ ஒரு chips ஒளிச்சு வச்சிருக்கியாளாம். அதுவும் அது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்தது பத்துக்க. அத ஒளிச்சு வச்சுட்டே இருந்திருக்கா. இளையவா பத்தி எடுத்து தின்னுட்டா. அதுக்கு என்னட்டா அவள ஒரு அடியாதான் அடிச்சிடறா, இல்லாட்டி நானே அடிச்சிருவேன்னு சொல்லி ஒத்த கால்ல நின்னுட்டு இருந்தா.
எக்கா வந்த விஷயமே மறந்துட்டேன். இந்த சாயங்காலம் குழு உண்டுக்க, அதுக்கு வைக்க ரூபா இருக்கா?
ஐயே, அந்த காரியத்தை மறந்துட்டேன். சின்ன பொண்ணு உன்கிட்ட வைக்க ரூபா இருக்கா?
எக்க என்னட்டே இல்லைன்னு தான்க்கா உங்கள்கிட்ட கேட்க வந்தேன்.
ஐயே, வேலை நிறைய பார்த்துட்டு இருந்தானா, அதுல இந்த காரியம் மறந்து போச்சு.
சரி வசந்தி அக்காட்ட கேட்டு பார்ப்போம்.
அப்படின்னா சொல்லியா? அவளுக்கும் வச்சது ரூபா வேணுமே, இருக்குமா அவள்கிட்ட?
அதெல்லாம் இருக்குங்க.
சரி, அப்படின்னா கேட்டு பாப்போம்.
சரிக்கா, அங்கே உங்களுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு நிற்கேன். நீங்கள் சீக்கிரமாக சோறை பொங்கிட்டு வாங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.